எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது பேரன்பும் பெரும் கருணையும் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய கிளைகள், குடும்பத்தினர், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஜும்மா நாளில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் ஒரு அறிவின் மார்க்கம், பகுத்தறிவின் மார்க்கம், சிந்தனையின் மார்க்கம். இறைவனை அறிந்து கொள்வதற்கு அறிவு தேவை என்பதனால் மனித இனத்தை அறிவு சமுதாயமாக இறைவன் படைத்திருக்கின்றான். படைத்தது மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு அறிவு தெளிவை வழிகாட்டுவதற்கான வேத நூல்களையும் வழங்கியிருந்தான். அதனுடைய விளக்கமாக செயல் வடிவமாக வாழ்ந்து காட்டக்கூடிய இறை தூதர்களையும் அனுப்பியிருந்தான். இன்னும் சொல்வதானால் சிந்திப்பவர்களால் மட்டும்தான் இறைவனை விளங்கிக் கொள்ள முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும். எனவேதான் திருமறை அதிகமாக சிந்தித்து பாருங்கள், எண்ணி பாருங்கள், ஆய்வு செய்து பாருங்கள், வானங்கள் எப்படி உயர்த்தப்பட்டிருக்கின்றன, படைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நீங்கள் பாருங்கள், பூமி எவ்வாறு விரிக்கப்பட்டிருக்கின்றன என்பதை பாருங்கள். அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எல்லாவற்றும் உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயத்தை குறித்து நீங்கள் அவருடைய வரலாற்றிலிருந்து நீங்கள் அறிவை பெறுங்கள். உங்களிலிருந்தே உங்களுக்கு சான்றுகள் இருக்கின்றன. இப்படியெல்லாம் நீங்கள் சிந்தித்தீர்கள் என்று சொன்னால், ஆய்வு செய்வீர்கள் என்று சொன்னால், நீங்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அறிவுள்ளவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள் இறைவனுடைய ஆற்றலை, பேராற்றலை விளங்கிக் கொள்வார்கள். இந்த உலகம் தன்னால் உருவானதல்ல, இந்த உலகம் தான் தோன்றியது அல்ல, இறைவன் ஒருவன் படைத்திருக்கின்றான் என்ற அந்த நுட்பத்தை, அந்த உண்மையை, இறைவனினுடைய வல்லமையை, உள்ளமையை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். உணர்ந்து கொண்டவர்கள் சொல்வார்கள், வானங்களிலும் பூமியிலும் அவர்கள் படைக்கப்பட்டவற்றை குறித்து சிந்தித்து கூட சிந்திக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் நிற்கின்ற நிலையிலும், உட்கார்ந்த நிலையிலும், படுக்கின்ற நிலையிலும், எல்லா நிலையிலும் இறைவனை அவர்கள் நினைத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் சொல்வார்கள், இறைவா, இவை யாவற்றை நீ யாதொரு நோக்கம் இல்லாமல் வீணாக நீ படைக்கவில்லை. இதெல்லாம் யாருக்கு என்று சொன்னால் சிந்தித்துக்கு பார்க்கக்கூடியவர்களுக்கு, எண்ணி பார்க்கக்கூடியவர்களுக்கு. நீங்கள் சிந்திக்காதவாறு உங்களுடைய இதயங்கள் பூட்டிடப்பட்டிருக்கின்றனவா? இந்த திருக்குரானை குறித்து நீங்கள் ஆய்ந்து பார்க்க மாட்டீர்களா? எனவே கண்ணை மூடிக்கொண்டு இந்த மதத்தை, மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாடு இஸ்லாத்திலே இல்லை. நீங்கள் இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை அதை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். குரானை குறித்து நாம் ஈமான் கொண்டால்தான் ஒருவர் முஸ்லீமாக இருக்க முடியும். எப்படி ஒருவர் முஸ்லீம் ஆகிறார்? பெயர்க்க பெயரை வைத்து முஸ்லீம் இல்லை. முஸ்லீம் தாய் தந்தையருக்கு பிறந்தால் ஒருவர் முஸ்லீம் அல்ல. அவர் எப்பொழுது இறைவனை உணர்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்திற்குரியவன், இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கின்றார்கள் என்று நம்பிக்கை கொள்கிறார். இதை போல அவர்கள் மலக்குகளை குறித்து, வானவர்களை குறித்து நம்ப வேண்டும், முன்னால் அனுப்பப்பட்ட வேதங்களை குறித்து நம்ப வேண்டும். இந்த மாதிரியாக ஈமானுடைய கிளைகள், அந்த சிந்தனைகள் எல்லாம் இருந்தால்தான் அவர் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும். இப்போது கைப், மறைவான மெற்றின் மீது நம்பிக்கை என்று ஒன்று இருக்கிறது. அல்லாஹ்வை நாம பார்த்ததில்லை, அல்லாஹ்வை நாம் நம்புகிறோம், பார்க்கவில்லை. அதே போல நாம் வானவர்களை பார்ப்பதில்லை, அவர்களே என்ன கைப், மறைவானவர்கள், அவர்களை நாம் நம்புகிறோம். மறுமையை நாம் நம்புகிறோம். மறுமை யாராவது பார்த்துருக்கோமா? சோனம் நரகத்தை பார்த்துருக்கிறோமா? அதெல்லாம் நம்புகிறோம். எப்படி என்று சொன்னால் அது இறைவன் சொல்கிறான், இறை தூதர் சொல்கிறார்கள் என்ற மீதான் நம்பிக்கை. ஆனால் திருக்குரானை பொறுத்த வரைக்கும் அது கைப் கிடையாது, மறைவானது கிடையாது. அதை இறைவன் இறை தூதருக்கு அருளி அது இறக்கப்பட்ட காலத்தில் எழுத்து வடிவம் பெற்று நம்ம கையில் தந்தாச்சு. இதை நீங்கள் பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது மறைவானது கிடையாது. இதை நீங்கள் சிந்தித்து பார்த்து இந்த வேதத்தை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னால் இது ஒரு அறிவு சமுதாயம், சிந்தனை சமுதாயம். எனவே பகுத்தறிவு என்பது இறைவனை இல்லை என்று சொல்வதற்கு பேர் பகுத்தறிவு கிடையாது. உன்னை இல்லை என்று மறுப்பதற்கு பெரிய ஆராய்ச்சியெல்லாம் தேவையில்லை. எனவே பகுத்தறிவாளர்கள் யார் என்று சொன்னால் கடவுளை மறுப்பதல்ல, கடவுளை ஏற்றுக்கொள்ளவர்கள் தான் பகுத்தறிவார்கள். இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது, இந்த வானம் பூமியை குறித்து சிந்திப்பார்கள், இரவு பகலை குறித்து சிந்திப்பார்கள். அவர் எல்லாவற்றையும் சிந்தித்து விட்டு இறைவன் இருக்கின்றானா இல்லையா என்பதை குறித்து அவர்கள் ஆய்ந்து பார்த்து, இறைவன் இருக்கின்றான் என்று சொன்னால் அவன் எப்படிப்பட்டவன், அவன் ஒருவனா பல இறைவனா, ஒருவன் தான் என்று முடிவுக்கு வருகிறார்கள். இப்படியெல்லாம் சிந்தித்து பார்ப்பதினால்தான் இஸ்லாம் ஒரு பகுத்தறிவின் மார்க்கம், சிந்தனையின் மார்க்கம். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை நெறியை கொண்டு வருவதற்காகத்தான் அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்று சொன்னால் ஐயாமு ஜாஹிலியா என்று சொல்லக்கூடிய அறியாமை காலம் என்று வரலாறு குறிப்பிடுகிறது. உலகமெல்லாம் அறியாமையில தான் இருந்தது. அந்த காலத்தில் இந்தியாவுடைய நிலைமை இருண்ட காலம்தான். ஆனால் அங்கே எழுத படிக்க தெரிந்தவர்கள் குறைவானவர்கள் தான். அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத படிக்க தெரியாதவர்கள், உம்மி நபி என்று அவர்களை குறிப்பிடுகின்றோம். எதனால் அவர்கள் எழுத படிக்க தெரியாமல் இருந்தார்கள்? ஆனால் அந்த எழுத படிக்க தெரியாத அந்த நபிதான் உலகத்தின் கல்வியாக இருந்தார்கள். ஏன் நபி எழுதவும் படிக்கவும் தெரியாமல் இருந்தார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆசிரியர் உலகத்தில் கிடையாது. நபிக்கு கற்றுக் கொடுக்கிற ஒருத்தர் இருக்கிறான் என்று சொன்னால் இருக்கின்றான், அவன் இறைவன் தான், அல்லாவே ஆசிரியன். எனவே இறைவன் கற்றுக் கொடுத்தான். அந்த வேதத்தை அவர்கள் மக்கள் மத்தியிலே எடுத்துரைத்தார்கள். எனவே இந்த எழுத படிக்க தெரியாத ஆடுகளையும் ஒட்டகங்களையும் மேய்த்து திரிகின்ற அந்த சமுதாய மத்தியிலே திருக்குர்ஆன் பேசுகின்ற அந்த விஷயத்தை கவனியுங்கள். ஆழமான விஷயத்தை பேசுகிறது. வானங்களையும் பூமியையும் குறித்து, அது எப்படி அந்த பால்வெளியிலே நீந்தி கொண்டிருக்கின்றன. குர்ஆனை குறித்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பெரிய ஆய்வு நூல் மாதிரி இருக்கும். தத்துவ விசாரணைகள் செய்கிறது, கொள்கைகளை அது கேள்வி கேட்கிறது, அது பல்வேறு வகையான ஆழமான விஷயத்தை பேசுகிறது. நாம் நினைக்கிறோம் இதை வந்து கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கு எளிமையாக சொல்லணும். குர்ஆன் எளிமைதான், ஆனால் அதில் ஆழமும் அர்த்தமும் அடங்கி இருக்கிறது. ஏனென்றால் இறைவனை ஏற்றுக்கொள்வதற்கென்றான ஒரு தகுதியை மனிதனுக்குள் இறைவன் எதிர்பார்க்கின்றான். எனவே சிந்திக்க வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும். நாம் இஸ்லாத்துக்கு வந்து விட்டோம். எப்படி வந்தோம்? வாப்பா முஸ்லீமும் உம்மா முஸ்லீமும். அதற்கு பிறகு இறைவனை குறித்தான அந்த சிந்தனையை நாம் என்றைக்காவது எண்ணி பார்த்துருக்கிறோமா? லைசன்ஸு ரினியூவல் பண்ணுறோம், வாட்ஸ்அப்பை அப்டேட் பண்ணுறோம், எல்லாத்துக்கும் அப்டேஷன் இருக்குது. பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்ணணும். ஆனால் அறிவை ரினியூவல் பண்ணுறதே கிடையாது. எப்போவும் மதரசாவில் சொல்லி தந்தாங்க, அவ்வல் கலிமா தையிபு லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ், அவ்வளோதான். என்ன லா இலா, என்ன முகமது ரசூலுல்லா, இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார், இந்த இறைவன் எப்படிப்பட்டவன், அதை நீங்கள் ஒவ்வொரு நேரமும் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஐந்து வேளை தொழுகையை கடமையாக்கி அந்த தொழுகையிலே திருமறை வசனங்களை ஓத வேண்டும் என்பதற்காக, அதை நீங்கள் செவிமடுக்க வேண்டும் என்பதற்காக, அதை குறித்து சிந்திக்க வேண்டும் என்பதற்காக. எனவே இறைவனை குறித்தான சிந்தனையை நீங்கள் மெருகேற்றிக் கொண்டே இருக்கணும், அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். அப்படி ஆகும்போது சிந்தனை அறிவு தெளிவு தெளிய தெளிய, அஞ்சு வயசுல அல்லாஹ்வை புரிஞ்சு கொண்டது என்னுடைய விதம் வேற, பத்து வயசுல எனக்கு அறிவு வந்த பிறகு வேற, நல்ல அறிவு வந்த பிறகு நான் கல்வி அறிவு பெற்ற பிறகு ஆஹா இறைவா உன்னை குறித்து நான் புரிகிறேன் என்று சொல்லும் போதோ வஜிலத் குலூபுகும், அவருடைய உள்ளங்கள் நடுங்கும். இந்த திருமறை வசனங்களை வேதங்களுடைய வசனத்தை ஓதினால் ஜாதத்தும் ஈமான், அவர்களுடைய ஈமான் நம்பிக்கை மேலும் மேலும் உயரும். எனவே சிந்திக்க வேண்டும். பகுத்தறிவு நம்முடைய அடையாளமாக இருக்கிறது. இஸ்லாம் இப்படியெல்லாம் சிந்தனைக்கு அதிக முக்கியத்துவம் தருகிறது, கல்விக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் தருகிறது, வாசிப்பு சமுதாயமாக உருவாக்க வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் வாய்ப்பு கேடு. இப்படியெல்லாம் வாசிப்பதை கடமையாக, வேத அறிவை பெறுவதை ஒரு வழியாக வைத்திருக்கின்ற இந்த இஸ்லாம், இஸ்லாமியர்கள் வாசிப்பதில் மிகவும் பின்தங்கி இருக்கிறோம் என்பதுதான் கசப்பான உண்மை. வாசிக்கிறதே இல்லை. சிந்திக்கக்கூடிய சமுதாயம் இன்றைக்கு உணர்வுத்த சமுதாயமாக மாற்றப்பட்டிருக்கிறது. எமோஷனல் சொசைட்டியாக மாறிவிட்டோம். எஜுகேஷனல் சொசைட்டி, இன்டலெக்சுவல் சொசைட்டி, அறிவு சமுதாயம், கல்வி சமுதாயம், சிந்தனை சமுதாயம். ஆனால் இன்றைக்கு உணர்வு சமுதாயமாக மாறிவிட்டோம். ஒரு கோஷம் போடணும், வைக்கணும், தேவைதான், போராட்டம்லாம் தேவைதான். நாம் இன்றைக்கு சிறுபான்மையர்கள் இன்றைக்கப்படுகின்ற கொடுமைக்கு எதிராக குரல் கொடுக்கணும், அதுக்கெல்லாம் கூடிடுவோம். ஆனால் வந்து வாசிங்கப்பா, புஸ்தகம் படிப்பா, வரமாட்டான்.
சிந்திக்க வாசிக்க என்று சொன்னாலே ரொம்ப கசப்பான விஷயமாக இருக்கிறது. முதலில் வாசிக்க வேண்டும். தினசரி நீங்கள் வாசிக்க வேண்டும். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். இக்ரா, முதல் வசனமே ஓதுவீராக, படைத்தவன் இறைவனின் திருப்பெயரால் ஓதுவீராக என்று தொடங்கிய அறிவின் மார்க்கம் நம்ம பெருமையா சொல்றோம். நீ இக்ரா ஓதுறியா? ஓதணும். தினமும் குரானை ஓதுவது அதுவும் ஒரு ஒரு கல்வி. குரானை தமிழ் அர்த்தம் படிப்பது, குரானிய தர்ஜுமாக்களை ஆய்வு செய்வது, அது ஈமான் நம்பிக்கை வந்து பலம் பெறும். அதெல்லாம் புரியணும். அப்போ இதை நாம் புரிந்து கொள்வது, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும், கற்க வேண்டும். அவருடைய வரலாறு நெடிய வரலாறு, எங்கிருந்து தொடங்கியது, எப்படி நபி பட்டம் பெற்றார்கள், ஹிஜ்ரத்னா என்ன, அவர்களுடைய ஆளுமை எப்படி இருந்தது, இறை தூதர் என்ற அந்தஸ்தில் அவர்கள் ஒரு சமூக புரட்சியை, ஒரு சமூக மாற்றத்தை எப்படி இருபத்தி மூன்று ஆண்டு காலத்திலே நிகழ்த்தி காட்டினார்கள். நாற்பது வயதில் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைக்கிறது, அறுபத்தி மூன்று வயதில் மரணம் அடைகிறார்கள். இருபத்தி மூன்று ஆண்டுகளில் மக்கா வாழ்க்கையும் மதினா வாழ்க்கையும் பிரித்து பார்க்கணும். அந்த பத்தாண்டு கால வாழ்க்கை என்ன, பதிமூணு ஆண்டு கால வாழ்க்கை என்ன? அதற்கு பிறகு அதில் அவர்களுக்கு மக்காவில் இழைக்கப்பட்ட அந்த கொடுமைகள், அதற்கு பிறகு மதினாவிற்கு அவர்கள் இடம்பெயர்ந்து சென்றவர் அங்கே அவர்கள் நிகழ்த்தி காட்டிய மாபெரும் புரட்சி, இதெல்லாம் வந்து வாசிக்கணும். வாசித்தால்தான் அந்த சிந்தனை நமக்கு கிடைத்தால்தான், அந்த அறிவு தெளிவு வந்தால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான அந்த நம்பிக்கை நமக்கு அதிகரிக்கும். கண்மூடித்தனமான ஈமான் அல்ல. ஆனால் நம்பிய பிறகு அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். நீங்கள் செவியுற்றோம் கீழ்ப்படிந்தோம் அப்படி என்று சொன்னால் அந்த சிந்தனையை நீங்கள் ஆய்வு செய்து இந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். எனவே குர்ஆனை குறித்து ஆய்வு, இறை தூதரை குறித்து வரலாற்றை குறித்த ஆய்வு, இஸ்லாமிய இலக்கியங்களை படிக்க வேண்டும், இஸ்லாமிய வாழ்வியலை படிக்க வேண்டும். நபித்தோழர்களுடைய வாழ்வியல் ஏராளமான செய்திகள் அதில் நிரம்பி கிடக்கின்றன, அவற்றை வாசிக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த ஹுலஃபாய் ராசிதீன் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்திற்கு பிறகு நிகழ்ந்த வரலாறு, அதற்கு பிறகு இஸ்லாமிய உஸ்மானிய கிலாஃபத்து, அதற்கு பிறகு உண்டான அந்த வரலாறுலாம் தெரிந்தால்தான் பலஸ்தீனத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். ஏன் அந்த மண்ணிலே இன்றைக்கும் யுத்தம் நிகழ்ந்து கொண்டிருக்க அந்த சின்னஞ்சின்ன சின்னஞ்சிறிய கசா என்று சொல்லக்கூடிய அந்த சிறிய நிலத்திற்காக ஏன் இஸ்ரேல் என்ற ஒரு மிகப்பெரிய இராணுவ பலம் கொண்ட ஒரு நாடு, பலஸ்தீனத்தை திருடி உருவாக்கப்பட்ட ஒரு நாடு, அந்த நிலத்தின் மீது ஏன் குறிவைக்கிறது, அதற்கு பின்னால் வல்லாதிக்க நாடுகள் ஏன் துணை போகின்றன, அதெல்லாம் தெரியணும்னா வரலாற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியம் வாசிப்பு, சிந்தனை, அறிவு தெளிவு. அவை இஸ்லாமிய வரலாற்றை இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வரலாறு.
நம்முடைய வரலாற்றை நாம் தெரியாமல் இருக்கின்றோம், வரலாற்றை அறியாமல் இருக்கின்றோம். இந்த தமிழ் நிலத்திலே உள்ள வரலாறு மிகப்பெரிய வரலாறு. இஸ்லாமியர்கள் இந்த மண்ணுக்கு செய்த பங்களிப்பு ஒரு மகத்தான பங்களிப்பு. ஆனால் அது எங்கேயுமே நம்ம ஆவணப்படுத்தலையே, அதை வாசிக்கலையே. ஒரு ஜமால் முகமது கல்லூரி இருக்குது, அது ஒரு கல்லூரின்னா ஒரு காலேஜ் கட்டின ஆளா? இல்லை. ஜமால் முகமது அவருடைய பங்களிப்பு என்ன? ஹாஜாமியான் ராவுத்தருடைய பங்களிப்பு என்ன? கருத்த ராவுத்தருடைய பங்களிப்பு என்ன? மேல் விசார் அப்துல் ஹக்கீமுடைய பங்களிப்பு என்ன? இன்னைக்கு சார் உஸ்மான் சார்ன்னு வச்சிருக்க அந்த யார் இந்த உஸ்மானு? எல்லாவற்றுக்கும் பின்னாலும் ஒரு வரலாறு இருக்கிறது. காயிதே மில்லத்தையும் எனக்கு தெரியல எப்படிப்பட்ட ஒரு வரலாறு. இந்த வரலாற்றை நம்முடைய வாழ்வில் நம் இந்த மண்ணிலே இந்த நிலத்திலே அவர்கள் செய்த மகத்தான தியாகங்கள், கல்விக்காக, இந்த தமிழ் மொழி செழுமைக்காக, இந்த மண்ணின் இணக்கத்திற்காக, இந்த இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, விடுதலைக்காக எத்தனை எத்தனை வரலாறு, எத்தனை எத்தனை தியாகங்கள். மதுரை மௌலானாவை தெரிந்தவர்கள் எத்தனை பேர் இருப்போம். விடுதலைக்காக களமிறங்கிய மார்க்க அறிஞர்களை குறித்த செய்தி நம்முடைய தலைமுறை பிள்ளைகளுக்கு சென்று சேர்ந்ததா என்று இல்லை. வரலாற்றை அறியாத ஒரு சமுதாயமாக, தன் சொந்த வரலாற்றை இழந்து நிற்கின்ற ஒரு சமுதாயமாக நாம் இருப்பதினால்தான் நம் வரலாற்றை நாம் எழுதுவதை தவறினோம். வேறு எவனோ ஒருவன் நம்முடைய வரலாற்றை எழுதுகிறார். அந்த வரலாறு திரிக்கப்பட்ட வரலாறு, மாற்றப்பட்ட வரலாறு, சிதைக்கப்பட்ட வரலாறு. வரலாறு வேறொன்றாக நமக்கே சொல்லித் தரப்படுகிறது. மாமன்னர் aurangzeb என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான மாமனிதர் தன்னுடைய இறுதி காலத்திலே தன் கையால் குல்லாய் தைத்து வீத்த அந்த பணத்திலிருந்து திருமறைக்கு விளக்கம் எழுதி கிடைத்த அந்த பைசாவிலிருந்து என்னுடைய கஃன் துணியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு ஏழை ஃபக்கீராக என்னை அடக்கம் செய்ய வேண்டும், என் அடக்க பலத்தை கொண்டாடி விடாதீர்கள். தந்தையாக இருந்தாலும் தாஜ்மஹால் என்று வரிப்பணத்திலிருந்து மக்கள் பணத்திலிருந்து கட்டினால் தந்தையும் தண்டிப்பதற்கு தயங்க மாட்டேன் என்று சொன்னவன், தன்னுடைய பிள்ளைக்கு எழுதும் போது ஓநாயாக பிறந்துவிட்டு ஆடு மேய்ப்பதற்கு நீ ஆசைப்படக்கூடாது என்று எழுதி காட்டியவன், இறைவனுடைய அழைப்பு என்னை நெருங்கிறது, அந்த இறைவனுடைய கருணையினால் நான் நம்பிக்கை வைக்கின்றேன், அவன் திருமுன்னால் எப்படி நிற்கப் போகின்றேன் என்ற கலங்கிய ஒரு மகத்தான மாமன்னிதன் aurangzeb இன்றைக்கு தீவிரவாதியாக, பெண் பித்தனாக, கோயில்களை இடித்தவனாக, வரலாற்றை நம் பிள்ளைகளுக்கு நாமே சொல்லிக் கொடுப்பதற்கு நாம் பணம் கட்டி பள்ளிக்கு அனுப்பி அந்த வரலாற்றை வேறொன்றாக படிக்கின்ற ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வரலாற்றை இழந்து நிற்கின்றோம். நம்மளுடைய வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு காலம். வரலாற்று ஆசிரியர்களே இல்லை. இன்றைக்கு சே திவான் என்று சொல்லி பாளையங்கோட்டையில் ஒரு வரலாற்று ஆசிரியர் இருக்கின்றார். ராஜா முகமது என்று ஒரு வரலாற்று ஆசிரியர் இருக்கார். யாருக்கு தெரியும்? அவர்கள் மீட்டெடுக்கக்கூடிய அந்த வரலாற்றிலிருந்து நம் பிள்ளைகளுக்கு வரலாற்றை சொல்ல வேண்டும். நம் நிலத்தினுடைய வரலாறு, விடுதலையினுடைய வரலாறு. ஆங்கிலேயருக்கு எதிராக ஆயுதம் ஏந்தக்கூடாது என்று சொன்னபோது மதுரை வீதிகளிலே வாளேந்தி சென்றார் மதுரை மௌலானா.
தெரியாது இந்த வரலாறுலாம். நமக்கு தெரிஞ்ச திப்பு சுல்தான், அதுவும் அது ஒரு கற்பனை கதை என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு இன்று வரலாற்றை சிதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களை இந்த மண்ணிலிருந்து அழித்தொழிப்பதற்கு அவர்கள் செய்கின்ற முதலில் எடுக்கின்ற ஆயுதம் உங்கள் இருப்பை, உங்கள் வரலாற்றை அழித்தொழிப்பதுதான். வரலாற்றுக்கு நாம் தனி முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இன்றைய டெக்னாலஜி நவீனம் வளர்ந்து விட்டது. இந்த நவீனத்துக்கு ஈடு கொடுத்து நாம் செல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு வளர்ந்த இந்த நவீனத்திற்குள் நாம் செல்வதற்கான ஒரு பத்திரிகை இல்லைங்க, ஒரு தினசரி பத்திரிகை இல்லை, ஒரு முழு நேர சேனல் இல்லை. இருக்கிற முகநூலில் ஃபுல்லாக நம்ம மக்கள் எப்படி எழுதுறாங்கன்னு பாருங்கள். புறமும் அடுத்தவனை திட்டுறதும் நம்ம சமுதாயத்துக்குள்ள பிரச்சனைகளை பேசுறதுக்கு தான் இந்த முகநூல். இங்கே உண்மையான இலக்கியம் படைக்கப்பட்டிருக்கிறதா? நம்முடைய சமுதாயத்தில் எத்தனை எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள்? எழுத்தாளர்களை கொண்டாடி இருக்கின்றோமா? கலையாக இலக்கியமாக நம்முடைய வாழ்வு பதிவு செய்யப்படவில்லை. ஒரு சிறுகதையாக, ஒரு நாவலாக படைப்பிலக்கியம் ரொம்ப முக்கியம். ஆனால் படைப்பிலக்கியத்தை எழுதக்கூடியவர்கள் இஸ்லாத்தை விமர்சித்து எழுதக்கூடியதாக, உள்முரணங்களை பேசக்கூடியவர்களை இன்றைக்கு பொது வழியிலே கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாத்தில் நாம் பேச வேண்டிய இந்த மண்ணினுடைய வரலாறு, முஸ்லிம்களுடைய ஒப்பற்ற தியாகங்கள், அவருடைய நற்பண்புகள், இவையெல்லாம் நாம் எழுத வேண்டும், பேச வேண்டும். வரலாற்றை எழுதக்கூடியவர்களை நாம் கொண்டாட வேண்டும். இஸ்லாத்தை குறித்த செய்திகளை சகோதர சமுதாய சொந்தங்களுக்கு எடுத்துச் சொல்வது யாரு? நாம தான் எடுத்து சொல்லணும். கலை வடிவிலே, எழுத்து வடிவிலே. இன்றைக்கு இவங்க முஹல்லாவில் இருக்கிற ஃபாத்திமா மைந்தன் இருக்கார், இஸ்லாம் அறிவோம்னு எழுதினார். எத்தனை பேர் படிச்சிருப்போம்? ஒரு தொடராக வந்தது. அந்த புத்தகத்தை வாங்கி படிப்போமா? அதை வாங்கி சகோதர சமுதாய சொந்தங்கள் கொடுப்போம். அதெல்லாம் ஏங்க நாங்கள் படிக்கணும்? ஆக நம்ம எழுத்தாளனை கொண்டாட ஒரு கொண்டாடாத ஒரு சமுதாயம், வாசிக்காத ஒரு சமுதாயம். எனவே வாசிப்பு ரொம்ப முக்கியம். ஒவ்வொன்றையும் வாசிக்க வேண்டும். எதையெல்லாம் படிக்கணும்? எல்லாத்தையும் படிக்கணும். நம்ம ஒரு இஸ்லாமிய இலக்கியம் இஸ்லாத்தை மட்டும் படித்துக் கொண்டிருக்கிற எதிரிகள் என்ன ஆயுதம் எடுக்கின்றார்கள், எதையெல்லாம் அவர்கள் பொய்யாக பரப்புரை செய்கிறார்கள், வரலாற்றை எங்கிருந்து திரிக்கின்றார்கள், மறைக்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்குள் நாம் சென்று படிக்க வேண்டும். விருப்பு வெறுப்பு இல்லாமல் வாசிக்க வேண்டும். வாசிக்கணும், தொடர்ந்து வாசிக்கணும். தினசரி பேப்பர் எடுத்து படிக்கணும். நாட்டில் என்ன நடக்குன்னு தெரியணும். ஒரு செய்தி வந்து அப்படியே ஃபார்வேர்டு பண்ணக்கூடாது, அது பெரிய தப்பு. இந்த செய்தியில் என்ன இருக்குது, இதில் உள்ள உள்ள அரசியல் என்ன, இதை நம்ம ஃபார்வேர்டு பண்ணணுமா, இதனுடைய அடையாளம் என்ன, இதெல்லாம் பார்க்கணும். ஆனால் வாசிப்பதற்கு நாம் தயாராக இல்லை. எத்தனை பேர் தினசரி பத்திரிகை படிக்கிறோம்? நம் வீடுகளில் எத்தனை வீடுகளில் நூலகம் இருக்குது? இல்லைன்னா எப்படி உங்களுடைய பிள்ளைகளை அறிவு சமுதாயம் வளர்க்க போறீங்க? பைக் வாங்கி கொடுக்குறோம், கார் வாங்கி கொடுக்குறோம், ஐபேட் வாங்கி கொடுக்குறோம், எல்லாம் வாங்கி கொடுக்குறோம். லைப்ரரி இல்லையே.
வீடு வசதியாக கட்டுறோம். நூலகம் இல்லாத வீடு அறிவில்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கான அடையாளங்களாகத்தான் எஞ்சி இருக்கும். எல்லா வீடுகளிலும் நூல்களை கொண்டு போய் சேர்க்கணும், வாசிக்கணும். வாசிப்பது தொடர் சமுதாயம், ஒரு தொடர் செய்தியாக கொண்டு வர வேண்டும். சொல்லலாம், நாங்கள் இது இப்போ ஆன்லைனில் படிச்சுக்கிறோம், ஃபேஸ்புக்கில் படிச்சுக்கிறோம், அங்கேயும் படிக்கிறது இல்லை. எத்தனை இ புக் இருக்குது, படிக்கிறோமா? பெருசாக இருந்தால் இப்படி பாரு தள்ளி விட்டான். ரீடு ஒரு நாளே படிக்க மாட்டான், ஆனால் சொல்லிக்கிடுவான், நீ அதுலையாவது படி, எதுலையாவது படி, ஆனால் படி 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 படி, வாசி வாசி, சிந்தி. அந்த வாசிப்பை நாம் மெருகேற்றி கொண்டே இருக்க வேண்டும். தமிழ் இலக்கியம் அறிய வேண்டும், நல்ல தமிழில் பேச வேண்டும், நல்ல தமிழில் உரையாட வேண்டும். எந்த நிலத்தில் வாழ்கிறோமோ அந்த மண், அந்த மொழி, எந்த மக்களிடம் பேசுகிறோமோ அந்த மொழிக்கென்று தனி மரியாதை இருக்கிறது. மொழி வெறி நம்மிடம் இருக்கக்கூடாது. ஆனால் தமிழுக்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது, செம்மொழி என்ற ஒரு அந்தஸ்து இருக்கிறது. இந்த இலக்கியத்தை படிக்க வேண்டும், இலக்கணத்தை படிக்க வேண்டும், நல்ல தமிழில் பேச வேண்டும், உரையாட வேண்டும். அதற்குண்டான தரத்தில் நம்முடைய எழுத்துக்களை அமைத்து கொள்ள வேண்டும். நான் சொன்ன மாதிரி மீடியா ஒன் என்ற ஒரு பெரிய சேனலில் கேரளாவில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாத்தியமம் போன்ற பத்திரிகைகள் வந்துட்டு இருக்குங்க. அந்த மாதிரி இல்லை, இருந்தாலும் இருக்கின்ற இந்த சின்ன சின்ன சிற்றிதழ்கள் இன்னைக்கு வந்துட்டுருக்கு. அதெல்லாம் படிக்க மாட்டோம். அதை ஏங்க நாங்கள் படிக்கணும்? எத்தனையோ இதழ்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறோம். எத்தனையோ பத்திரிகை நின்றுருச்சு, மறுமலர்ச்சி வந்தது, நின்னாச்சு. அதே மாதிரி நர்கிஸ் வந்தது, சமநிலை சமுதாயம் வந்தது, எவ்வளோ பத்திரிகை, சிந்தனை சரம் வந்தது, சிராஜ் வந்தது, மறைச்சுடர் வந்தது, அடிக்கிட்டே போகலாம். முஸ்லீம் அரசு எல்லாத்தையும் நிறுத்தியாச்சு. எங்கி ஆனால் எதிரிகள் இந்த செய்தியை பெரிய அளவில் கொண்டு போய் சேர்க்குறாங்க ஊடகத்தின் வாயிலாக. பத்திரிகைகள் எல்லாத்தையும் கையில் வச்சுருக்கான். உண்மை உறங்கி கிடக்கிறது. உண்மையை சொல்ல வேண்டியவர்கள் உறங்கி இருக்கின்றோம் என்று சொன்னால் எப்படி? நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த குரலை, சன்னமான குரலை பெரிதாக கட்டி எழுப்புவதற்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய இதழ்கள் இருக்குது, samarasam போன்ற இதழ்கள் எல்லாம் சகோதர சமுதாயத்துக்கு நம்ம வாங்கி கொடுக்கணும். நானூற்றம்பது ரூபா சந்தா, ஐநூற்றி நம்ம இதழ் வந்து அறநூறுரூவா, ஆண்டுக்கு சந்தனை கட்டினா ஐநூற்றம்பது ரூபான்னு சொல்கிறோம். இப்போ ஆஃபர் போடுற நானூற்றம்பது ரூபான்னு சொன்னால் நானூற்றம்பது ரூபாயா? இந்த இந்த பணம் அந்த வாசிக்கிறதுக்கு கொடுக்குற பணத்தை என்னமோ சொத்தை எழுதி வைக்கிற மாதிரி நானூற்றம்பது ரூபா கொடுக்கணுமான்னு. கடையில் நாலு பேர் சாப்பிட்டு வந்தால் முடிஞ்சு போச்சு. பில்லு எவ்வளோங்க? அறநூறுவா. ஆ, ஜிபே பண்ணிக்கிறோம். ஒரு ஜவுளி கடைக்கு போவோம், எவ்வளோங்க பர்ச்சேஸ் எவ்வளோ? ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. அந்த ஜிபே பண்ணிக்கிறோம். எவ்வளோ செலவழிப்பான்? புஸ்தகம் கொடுக்கணுன்னா உடலுக்கு நாம் செலவழிக்கிறோம். நல்ல ட்ரெஸ் எடுக்கணும், எடுக்க தான் வேணும். இந்த ஷர்ட்டு எவ்வளோங்க? நல்ல குவாலிட்டியான ஷர்ட்டு, ஒரு ஷர்ட்டை எடுத்துக்கிறோம், பேண்ட் எடுத்துக்கிறோம், உடலை அலங்கரிக்கிறோம். அதற்கு மேலே அத்தர் ஸ்ப்ரே எடுத்துக்கிறோம், என்னெல்லாம் போட்டு வரோம் தலைக்குள்ளது எல்லாமே உட உடலை அழகுபடுத்துகிறோம். அதுக்காக செலவழிக்கிறது யோசிக்கிறது இல்லை. சாப்பிட்றதுக்கு யாரும் யோசிக்கிறது இல்லை. ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிட்றோம்?
நல்லா சாப்பிட்றோம், அதுக்கு யாரும் யோசிக்கிறது இல்லை. உடலுக்கு போட்டுக்கிட்டே இருக்கோம், அறிவை பட்டினி போடுகிறோம். அறிவுக்கு ஒரு நாளைக்கு ஒன்றரை ரூபா கொடுப்பா, உடலுக்கு நீ டெய்லி வந்து நூறுரூவா கொடுக்குற, அறிவுக்கு ஒன்றரை ரூபா கொடு, கொடுக்க மாட்டான், வாசிக்க மாட்டான். ஏன் புஸ்தகம் எவ்வளோ கொடுத்து வாங்கணுமா? ஆனால் இது நீ அறிவுக்கு செலவு செலவழிக்கின்ற அறிவுக்கு நாம் செலவழித்தால்தான் அறிவை செழிக்க வைக்க முடியும். உடலை கொழுக்க வைக்கின்றோம், அறிவை பட்டினி போடுகின்றோம். எனவேதான் உணர்வு தளத்தில் எழுகிறோம், அறிவு தளத்தில் வீழ்கிறோம். எனவே இதெல்லாம் வந்து சந்தா கட்டணும், வாசிக்கணும், ஒரு சமுதாய பத்திரிகை என்ற அடிப்படையில் இல்லாமல் அது உண்மையை இன்றைக்கு உரத்து கூறக்கூடிய ஒரு செய்தி நம்மிடம் இருக்கிறது. சில பேர் சொல்கிறாங்க, எங்கள்கிட்ட வாசிக்கிறதுக்கு நேரமே இல்லை. இந்த துனியாவில் என்னதான் உனக்கு நேரம், என்னதான் பண்ண போகிற நீ? நேரம் இல்லை என்பதை போல போய் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஒரு அரை மணி நேரம் தினசரி ஒதுக்கிறணும். பஜருக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஓதணும், படிக்கணும். படிப்பதற்கென்று ஒரு நேரம் இருக்க வேண்டும், வாசிக்க வேண்டும். சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் படிக்கலாம் நினைக்கிறோம், எங்களுக்கு நேரம் இல்லை. நேரம் இல்லையா? காசு இருக்கா? காசை கொண்டா. அவன்கிட்ட காசு இல்லை, அவன் படிக்கிறதுக்கு உட்காந்துருக்கான், அவனுக்கு வாங்கி கொடுங்க. ஒரு ஐம்பது பேருக்கு நீ சந்தா வாங்கி கொடுங்க. சகோதர சமுதாய சொந்தங்களுக்கெல்லாம் இந்த நூல்களை வாங்குங்கள், அன்பளிப்பு கொடுங்கள். புத்தாண்டு வருதா, வாங்கி கொடுங்க. இன்றைக்கு மாபெரும் புத்தக சந்தை வருகிறது. கோடிக்கணக்கான புத்தகங்கள் இங்கே போடுறாங்க, எழுநூறு எண்ணூறு ஸ்டால் போடுறாங்க. சும்மாவது போங்க, உங்கள் பிள்ளை குழந்தைகள்லாம் கூப்பிட்டு போய் கடைகளில் என்னென்ன புத்தகங்கள் என்னென்ன தலைப்புலாம் வருதுன்னு காட்டுங்க. அவர்களை படிப்பதற்கு தூண்டுங்கள், புத்தகங்களை அன்பளிப்பு செய்யுங்கள். ஒரு வாசிப்பு சமுதாயத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அன்பு சகோதரர்களே, வாசிப்பு ரொம்ப முக்கியம், அறிவு ரொம்ப முக்கியம். அதன் மூலமாகத்தான் நாம் இந்த மார்க்கத்தை புரிந்து கொள்ள முடியும், இறைவனை குறித்தான சிந்தனையை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய போட்டி நிறைந்த உலகத்திலே நம் இருப்பையும் அடையாளத்தையும் அதிகப்படுத்திக் கொள்வதற்காக, அவர்களையும் அழைப்பதற்காக, அந்த தகுதியை வளர்த்துக் கொள்வதற்காக வாசிப்பு நமக்கு மிகப்பெரிய அவசியமாக இருக்கிறது. இதை இஸ்லாம் மிகப்பெரிய அளவிலே ஊக்குவிக்கிறது, அதை நன்மை என்று சொல்கிறது, வாசிப்புக்கான பெரும் கூலியை தருகிறது. இது ஒரு பகுத்தறிவின் மார்க்கம். எனவே வாசிப்போம், வாசிப்பை சுவாசிப்போம், வாசித்து வாழ்வோம். அறிவுள்ள சமுதாயமாக நாம் உருவாகுவதுடன் ஒரு அறிவுள்ள தலைமுறையை உருவாக்குவதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்வோம். எழுத்தாளர்களை கொண்டாடுவோம், பத்திரிகைகளை பெரிய அளவிலே வளர வைப்போம், ஊடகத்தை சரியான முறையில் கையாளுவோம். இந்த உலகத்தை இறை மார்க்கத்தின் பக்கம் திருப்புவதற்காக, இந்த மண்ணிலே இந்த மார்க்கத்தை மேலோங்கச் செய்வதற்காக நம்முடைய முழு முயற்சிகளை நம்முடைய அறிவின் வழியாக பயன்படுத்தக்கூடிய நல்வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்கியருள்வானாக.